திருச்சிற்றம்பலம். 36வது அபிராமி அந்தாதி பாடல். பொருளே பொருள் முடிக்கும் போகமே, அரும் போகம் செய்யும் மருளே, மருளில் வரும் தெருளே, என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதும் இன்றி ஒளிவெளி ஆகி இருக்கும் உன்றன் அருள் ஏது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே அப்படின்ற. அம்பாள் எதையெல்லாம் கொடுப்பான்னு சொல்ற? பொருளே, நமக்கு பொருளை கொடுக்கக்கூடியவளாகவும் அம்பிகையே இருக்கிறார். பொருள் செல்வத்தில் தரக்கூடியவளாக இந்த பொருளாகவும் அம்பிகையே திகழ்கிறார் அப்படின்ற. பொருள் முடிக்கும் போகமே, பொருள் முடிக்கும் போகம், போகம்னா அனுபவிக்கக்கூடிய யோகம். என்னதான் பொருள் இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கணும். ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தார், நல்ல வசதி படைத்தவர். அவர் நல்லா பங்களா மாதிரி வீடு கட்டினார். நல்லா 2-3 மாடி எடுத்து வீடு கட்டினார். வீடு ஃபுல்லா டைல்ஸ் போட்டார். நல்லா டைல்ஸ் போட்டு 2 மாடி வீடு எடுத்து கட்டினார். அவர் வீடு ஃபுல்லா ஏசி போட்டார். அது மட்டும் இல்லாம தேக்கு மர கட்டிலு, இலவ பஞ்சு மெத்த, அதுலதான் படுத்து தூங்குவார். அவர் கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய அளவுக்கு ஆட்கள், வேலையாட்கள்லாம் அவங்க வீட்டுல இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வசதி படைத்தவர். சொந்தமா ரைஸ் மில் வச்சிருந்தார். சொந்தமா நிலங்கள், தோட்டம், துறவு எல்லாம் வச்சிருந்தார். அவர் நிலத்துல மூட்டை மூட்டையா நெல் விளைச்சல் வரும், வந்து இறங்கும். அதை வைக்கிறதுக்கு குடோன்ல இடம் பத்தாது, பாதி வீட்டுல வச்சிருப்பாங்க. இதுக்காகவே தனியா வேற ஒரு வீடு வாங்கி வச்சிருந்தார், இந்த நெல் மூட்டைகளை வைக்கிறதுக்கு. நிறைய தோட்டங்கள், அதுல நிறைய விளைச்சல் ஆகும். காய்கறி எல்லாம் நிறைய காய்கறி தோட்டம், பூந்தோட்டம், நிறைய தோட்டம் வச்சிருந்தார். சொந்தமா ஸ்வீட் ஸ்டால் வச்சிருந்தார். அவருடைய கடையில அந்த ஸ்வீட்டு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். தினசரி பல ஆயிரக்கணக்கான மக்கள் வாங்கிட்டு போவாங்க. ஏதோ இலவசமா கொடுக்குற மாதிரி அத்தனை பேர் வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ருசியா, அப்படி நாக்குல வச்ச உடனே கரையுமா, அந்த அளவுக்கு அருமையான ஸ்வீட். அப்படி பெரிய ஸ்வீட் ஸ்டால் வச்சிருந்தார். இத்தனையும் வச்சிருந்தார் அந்த பணக்காரர். ஒரு நாள் அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அப்போ வேலையாட்கள்லாம் போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க. இப்போ ஆஸ்பத்திரியில சேர்த்த உடனே மருத்துவர் அவரை நல்லா செக் பண்ணார். செக் பண்ணிட்டு அவர் சொன்னார், ஐயா உங்களுக்கு சுகர் இருக்கு, அதனால நீங்க இனிப்பே சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அவர் சொந்தமா ஸ்வீட் ஸ்டாலே வச்சிருக்கிறார். உங்களுக்கு சுகர் இருக்கு, அதனால நீங்க இனிப்பே சாப்பிடக்கூடாது, அரிசிய கண்ணாலையும் பாத்துறாதீங்கன்ட்டு, நீங்க கம்மங்கூழு கேப்பக்கஞ்சி தான் குடிக்கணும்ட்டு. இந்த ஏசி எல்லாம் உங்களுக்கு ஒத்துக்காது, அதனால ஏசில எல்லாம் நீங்க தூங்காதீங்க, இயற்கை காத்து தான் உங்க உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு. மாடிப்படியெல்லாம் ஏறி இறங்காதீங்க, உங்களுக்கு மூச்சு இறப்பு வந்துரும், அதனால மாடிப்படியெல்லாம் ஏறி இறங்காதீங்கன்ட்டு.
தேக்கு மர கட்டில் இந்த மாதிரி இதுலதான் தூங்காதீங்க, வெறும் பாய் விரிச்சுதான் நீங்க தூங்கணும், அதுதான் உங்க உடம்புக்கு நல்லதுன்ட்டு. ஆக பெரிய வசதி படைத்தவர், அவர்கிட்ட அத்தனை இருந்தது. அத்தனையும் இருந்தாலும் அனுபவிக்கக்கூடிய யோகம் அவரிடத்திலே இல்லை. போகம்னா என்ன அர்த்தம்? அனுபவிக்கக்கூடிய யோகம்னு அர்த்தம். என்னதான் நம்மகிட்ட பொருள் இருந்தாலும் அந்த பொருளை அனுபவிக்கக்கூடிய யோகம் நம்மிடத்தில் இருக்கணும். அந்த யோகத்தை தரக்கூடியவளாகவும் அம்பிகையே இருக்கிறார். நமக்கு பொருளும் வேணும், அதை அனுபவிக்கக்கூடிய யோகமும் வேணும். அதுதான் இந்த இடத்துல சொல்றார், பொருளே பொருளாகவும் நீதாமா இருக்க, அந்த பொருளை தரக்கூடியவளாகவும் நீதான் இருக்க. பொருள் முடிக்கும் போகமே, அதை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடியவளும் நீதாமா அப்படின்ற. அரும் போகம் செய்யும் மருளே. நிறைய வசதி வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிரும்? ஆணவம் வந்துரும், அகந்தை வந்துரும், என்கிட்ட எல்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு மமதை வந்துரும். இதை வந்து மருள், மருள்னா மயக்கம். அந்த போகத்தினாலே நம்மகிட்ட எல்லாம் இருக்குன்ற ஒரு இதனால நம்மகிட்ட ஒரு மயக்கம் வந்தும். அந்த மயக்கமாகவும் அம்பிகையே இருக்கிறாள்ன்ற. ஏன் அப்படி சொல்றார் அப்படின்னா, அடுத்த லைன்ல சொல்றார், மருளில் வரும் தெளிவே. அந்த மயக்கம் வந்ததுக்கு அப்புறம் இது எதுவுமே நிலையானது கிடையாது, அம்பாளுடைய திருவடிதான் நிலையானது என்கின்ற தெளிவு வந்துரும். ஏன்னா எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதை அனுபவிச்சு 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 அது மேல ஒரு சலிப்பு வந்துரும். இதெல்லாம் ஒரு நிலையானதே கிடையாது, இதெல்லாம் வந்து உண்மையான ஒரு ஆனந்தம் கிடையாது, அம்பாளுடைய திருவடிதான் ஆனந்தம் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு புரிதல், அந்த தெளிவு வந்துரும். அந்த தெளிவை தரக்கூடியவளாகவும் அந்த தெளிவாகவும் அம்பிகையே இருக்கிறாள் அப்படின்றது. ஏன் அப்படி மயக்கத்தை தரக்கூடியவளாகவும் அம்பிகையே இருக்கிறாள்னு பாடுறாரு அப்படின்னா, இந்த மயக்கம் வந்தா தான், நன்மை தீமைகள் மனிதர்கள் அனுபவிச்சா தான் அவங்களுக்கு ஒரு தெளிவு வரும், ஞானம் வரும். அந்த ஞானம் வேணும்னா நம்மளும் அந்த சுழன்று கொண்டே இருந்தா தான், அந்த சூழலில் ஈடுபட்டாதான் நமக்கு அதுல இருந்து ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு வேணும்னா அதற்காகத்தான் அவள் மயக்கத்தை தந்து அதுல இருந்து நம்மளை விடுபடுத்தக்கூடியவளாகும். இங்க பாரு, இதெல்லாம் நிலையானது கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மை விடுபடுத்தக்கூடிய அந்த தெளிவாகவும் அந்த ஞானத்தை தரக்கூடியவளாகவும் அம்பிகையே இருக்கிறாள் அப்படின்ற. என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதும் இன்றி ஒளிவெளியாகி இருக்கும் அப்படின்ற. அம்பாள் அவருடைய மனத்துல எப்படி இருக்கிறாளாம்? என் மனத்து வஞ்சத்து அருள் ஏதும் இன்றி. என்னுடைய மனத்துல இப்போ எந்த அழுக்கும் இல்லை, எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, ஞானம் வந்துருச்சு, தெளிவாயிருச்சு. அதனால நீ எப்படி இருக்க அப்படின்னா, என்னுடைய மனம் அப்படி ஒளி மிகுந்த ஒரு மனமாக இருக்கிறது, அருள், உன்னுடைய அருள் நிறைஞ்சிருக்கிறது. அதனால எனக்கு என்னுடைய மனத்துல எந்தவித ஒரு மயக்கமோ எந்தவித சஞ்சலமோ கிடையாது. என்னுடைய மனமானது எந்த ஒரு வஞ்சனையும் செய்யாமல் இருள் ஏதும் இல்லாமல் ஒளிவெளியாகி இருக்கிறது. அதனாலதான் நான் ஒரு மனசுலே அம்பாள் பௌர்ணமியா காட்சி கொடுத்தா.
பௌர்ணமியாகத்தானே அவருடைய முகம் தெரிஞ்சது. என்னுடைய மனத்துல எந்தவித வஞ்சனையும் இல்ல, இருள் ஏதும் இல்ல. அதனால என்னுடைய மனம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஒளிமயமான மனமாக இருக்கிறது. ஒளிவெளியாக இருக்கும் உன்றன் அருள் ஏது? அப்படி என்னுடைய மனத்திலே ஒளியாக நீ விளங்கி கொண்டிருக்கிறாயே, உன்றன் அருள் ஏது? உன்னுடைய அருளை நான் எப்படியுமா சொல்லுவேன்? அறிகின்றேன், அறிகின்றிலேன் அப்படின்ற அதை சொல்லக்கூடிய வழி எனக்கு தெரியல. உன்னுடைய அருளை நான் எப்படி புகழ்வது அப்படின்ற. அம்புயாதனத்து அம்பிகையே, அம்புய ஆசனத்தில், அதான் தாமரை ஆசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அம்பிகையே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த தாமரை ஆசனத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அம்பிகையே, இந்த பொருளாகவும், இந்த உலகத்துல நம்ம வாழ்வதற்கு பொருள் வேண்டும் இல்லையா, அந்த பொருளாகவும் அதை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடியவளாகவும், அந்த பொருளிலே வரக்கூடிய மயக்கமாகவும், அந்த மயக்கம் தீர்ந்து அது ஒரு தெளிவாகவும் ஞானமாகவும் நீ இருந்து என்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய வஞ்சனையெல்லாம் தீர்த்து என்னுடைய மனதிலே ஒளியாக விளங்கக்கூடிய இருக்கிறவளே, உன்னுடைய அந்த பெருமையை நான் எப்படியம்மா சொல்றது, உன்னுடைய அந்த புகழை நான் எப்படி பாடுவது, சொல்ற வழி எனக்கு தெரியல, உன்னை எப்படி பாடுவதுன்றதுக்கு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.